சிலருக்கு இன்னும் உலகத்தில் சந்தேகம் இருக்குது ஸ்ரீலங்காவில் பகலாக இருக்குது இங்கே இரவாக இருக்குது எதென்னது மலக்கு ஜிபிர் அலி இஸ்லாம் வாரது போகிறது இஸ்லாத்துடைய அதிகமான விடயங்களை மண்டையில் போட்டு மட்டும் யோசிச்சிடாதி புத்திக்கு படுறது சில விடயம் இருக்கு சில விடயம் புத்திக்கு படாது மேராஜ் புத்திக்கு படாது கபுர் புத்திக்கு படாது மஷர் புத்திக்கு படாது குர்வானுடைய அதிகமான ஆயத்துகள் புத்திக்கு படாது நம்புங்க அவ்வளவுதான் கேள்விகளை ஷைத்தான் உருவாக்கி சந்தேகத்தை தந்துருவார் ஷைத்தான் வந்து கேட்பானா சரி எல்லாரையும் அல்லாஹ் படைச்சது அல்லாஹ் படைச்சால் யார் சொல்லுங்க பதில் எல்லாம் புத்தியால தான் நீங்க விளங்குறீங்கண்டா அல்லாஹ் படைச்சது யாரப்பா சரி எங்களுக்கு உம்மா வாப்பா இருக்குது அல்லாட உம்மா வாப்பா யார் புத்திக்கு படுதா இஸ்லாத்துடைய எல்லா உடையமும் புத்திக்கு படணும் என்ற அவசியம் இல்லை ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதம் யார் இவாத செய்யுது அதனால தான் சகோதரர்களே கடந்து போன இருபத்தி ஓர் நோம்பையும் விடுங்க மீதமாக இருக்குது ஒன்பது நோம்பு ஒன்பது நோன்பையும் பள்ளிவாசல்ல கழிக்க பாருங்க இது மனைவி மக்களோடு இருக்கக்கூடிய காலம் அல்ல இது இந்த கடைசி பத்து நாள் இது நீங்களும் அல்லாவும் இந்த லைலத்துல் கதிர் என்ற இந்த இரவு இருக்குதே அல்லாஹ் இதை மறைத்தே வைத்திருக்கின்றார் انا انزلناه في ليله القدر وما ادراك ما ليله القدر ليله القدر خير من الف شهر تنزل الملائكه والروح فيها باذن ربهم من كل امر ൂ സൂറ സൂറത്തുൽ കതിർ സൂറത്തുൽ എന്നത് ഖുർആനിൽ അല്ലാഹ് ലൈലത്തുൽ അല്ലാ ലൈലതുൽ കതിർ സമ്മന്ധമാനിയെ ഒരു സൂറ ലൈലത്തുൽ കതിർ ഇതേ മുഖ്യത്വത്തെ തെളിവു അല്ലാഹ് കുർ തനിയൊരു സൂറ ഒണ്ടേ അല്ലാഹ് ഇറക്കി വയ്ത്തിരിക്ക இதனுடைய முக்கியத்துவம் யாருக்கு தெரியும் என்றால் யார் நன்மைகள் சுவர்க்கத்தை அடையணும் என்று முயற்சி பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் தெரியும் இல்லைன்ற அல்லாஹ் தனியொரு சூறா ஒண்டே இறக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லா எவ்வாறு அல் கார் சம்பந்தமாக தனி சூறா இருக்கிறதோ கௌசர் சம்பந்தமாக தனி சூறா இருக்கிறதோ இதே போல லைலத்துல் கதிர் சம்பந்தமாக தனி ஒரு சூறா இந்த லைலத்துல் கதிர் என்பது என்ன என்பதை அல்லா சுகா அல்லா சொல்கிறான் கதிருடைய இரவையில் தான் நாம் இந்த குருவானை இறக்கினோம் இந்த குரானை நாங்கள் இறக்கினோம் எப்பொழுதும் கதிர் கதருடைய இரவையில் கதருடைய இரவு என்பது என்ன என்பதை அல்லா இந்த சின்ன சூறாவில் மூன்று தடவை லைலத்துல் கதர் லைலத்துல் கதர் லைலத்துல் கதர் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்திருக்க இந்த சூறாவை நீங்க சரியா நோட்டமிட்டு ஓதுவீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் മുതാവൂത്തെ മൂന്ന് തടവു ஒரு சின்ன ஒரு சூராவுக்குள்ள ஒரு தடவை லைலத்துள் கதிர் என்று சொன்னா போதும் தானே ஒரு தடவை லைலத்துள் கதிர் என்று சொன்னா போதாதா ஏன் இந்த லைலத்துல் கதிர் என்ற சொல்லை அல்லாஹ் மூன்று தடவை கொண்டு வரணும் நனிமிக்க சகோதரர்களே இந்த இரவை விளங்குவதற்காக இந்த லைலத்துள் கதிர் என்ற இந்த இரவு இருக்குதே அல்லாஹ் இதை மறைத்தே வைத்திருக்கின்றார் அல்லா முகமது சல்லாஹூ அலைவ வசல்லமுக்கு கூட அல்லா எந்த இரவு என்று காட்டி கொடுக்கவில்லை அந்த ஒரு இரவில் மாத்திரம் மக்கள் விழித்திருப்பார்கள் முகமது அலைவ செல்லம் கடைசி பத்து இரவிலே இருந்து அந்த இரவை தேடினார்கள் இன்னும் கொஞ்சம் இலகுபடுத்தினார்கள் ஒற்றைப்படை இரவுகளில் அப்படின்றாங்க இருபத்தி ஓராவது இரவு இருபத்தி மூன்றாவது இரவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இந்த லைலத்துல் கதிர் இந்த இரவையில்தான் நாம் குரு ஆணை இறக்கினோம் அல்லாஹ் சொல்கிறார் கதிர் என்றால் உங்களுக்கு அறிவித்தது எது இந்த வமா அதராக்க குர்வானில் வமா அதரா க வமாயூதுரீக்க பத்து தடவை வந்திருக்குது குர்பானில் மிக முக்கியமான விடயங்களுக்கு விடயங்களுக்குத்தானல்லா வமா அதரா க வமாயுதுரீக நவீனத்தில் கேட்பான் வமா அத ராக உங்களுக்கு அறிவித்தது எது இதுலையும் அல்லா வமா அதரா க மலைல தொல்கதுர் கதிர் என்பதை உங்களுக்கு அறிவித்தது எது நபியே திரும்ப மூணாவது தடவை லைலத்துல் கதிர் என்பது மின் அல்பி ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது ஒரு இரவு ஒரு இரவு அந்த ஒரு இரவில் இபாத செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் ஆயிரம் மாதங்களை விட ஆயிரம் மாதம் யார் இபாத போன இருபத்தி ஒரு நோம்பையும் விடுங்க மீதமாக இருக்குது ஒன்பது நோன்பு ஒன்பது நோம்பையும் பள்ளிவாசலில் கழிக்க பாருங்க கடந்து போனதை பத்தி பேசி வேலை இல்லை விடு இந்த வருடமும் தான் நல்லா நோம்ப தந்தான் சில தராவி மிஸ் ஆனது சில இபாதத்துகள் தவறியது விடுங்க இன்றிலிருந்து நீயத்து வைங்க நீயத்து வைங்க இரவு பூர்த்தியாக பள்ளிவாசல் அதுக்கு தான் நாங்கள் கியாமுல்லில் எங்களுடைய ப்ரோக்ராம் போயிட்டே இருக்குது அலமது இல்லா இஷாவை தொடர்ந்து தராவியுடைய தொழுக தராவிக தொடர்ந்து அதுக்கு பிறகு துவாக்களுடைய பயான் இருக்குது இண்டையிலிருந்து நாங்கள் குரானுடைய ஹல்கா ஆரம்பிக்க போறோம் இண்டையிலிருந்து பதினோரு பதினோரு நிறையிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் குரு ஆனுடைய ஹல்கா அதற்கு பிறகு உங்களுக்கு டீ அதுகள் தரப்படும் அதற்கு பிறகு ஒன்னரைக்கு கியாமுல்லையில் ஆரம்பிக்குது எங்கட ஒன்னரையிலிருந்து மூணு மணி வரைக்கும் கியாமுல்லையில் கியாமுல்லையில் முடிய வித்திர் இருக்குது குனூத் இருக்குது முழு இரவு கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் இருக்குது ஏனண்டா சகோதரர்களே இன்னும் கிட்டத்தட்ட ஒன்பது அல்லது எட்டு நாள் தான் மீதமாக இருக்கு அதையும் தவற விட்டுட்டு பெருநாள் அண்டைக்கு யோசிச்சிடக்கூட அதையும் தவற விட்டுட்டு பெருநாள் அண்டைக்கு யோசிச்சிடக்கூட ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம் எல்லாரும் வாங்க சந்தர்ப்பம் அடையல்ல நீங்க தான் கவலைப்பட போறீங்க வேற யாரும் இல்லை இது மனைவி மக்களோடு இருக்கக்கூடிய காலம் அல்ல இது இந்த கடைசி பத்து நாள் இது நீங்களும் அல்லாவும் முகம்மது சல்லாஹூ அலை வசல்லமுக்கு பத்து மனைவிமார் ஆனா எங்களுக்கு ஒரு மனைவி தான் எங்களுக்கு ஒரு மனைவிதான் முகம்மது அலைவாசல்ல பத்து மனைவி இருந்தார் பத்து பேரை விட்டுட்டு தான் பத்து பேருடைய கடமைகள் இருந்தது ஏனென்றா இது விளையாடக்கூடிய ஒரு இரவுகள் அல்ல இது இது ஊபரோடுற இரவு அல்ல இது இது தொழில் செய்யற இரவு அல்ல இது இது சின்ன சின்ன டொலர்களுடைய இரவு அல்ல எண்பது ஆண்டுகள் நீங்கள் தொடராக உழைத்தா என்ன கிடைக்குமோ அது கிடைக்கிற இரவு இஃப்தாருக்கு வந்துட்டோமா சுபகு வரைக்கும் மஹ்ரிப் தொழுகை இஷாவுடைய தொழுக ஃபஜருடைய தொழுக இமாம் ஜமாத்தோட தொழுகுறது அல்லாஹ் ஒரு சின்ன சூறாவை விளங்கப்படுத்திட்டார் இந்த கதருடைய இரவு இருக்குது ஆயிரம் மாதங்களை விட சிறந்து இந்த சூறாவை இப்பையும் நாங்க விலங்கல்ல எப்ப விளங்குறது இனி விலங்கு எடுத்து எண்பது வயசுல தொண்ணூறு வயசுல விலங்கு எடுத்தது போல செய்ய செய்யல அப்புறம் பெட்டுக்கு போய் தருவோம் வந்துட்டு இருக்கும் அப்புறம் நின்று தொலை ஒன்றுமே செய்ய இயலாத காலத்தில் இந்த என்ன செய்ய இப்ப விலங்கி நாங்க எடுக்கோம் அடுத்த சிறப்பெல்லாம் என்ன சொல்ற மலக்குகள் இறங்கக்கூடிய ரவு யார் இறங்குறாங்க மலக்குகள் இறங்குறாங்க எங்க இறங்குறாங்க தெரியுமா அழுகையாளர்களுடைய அழுகைகளை பார்க்க இறங்குறாங்க சிறப்பு இறங்குறார் ரூஹண்டா யாரு ஜிப்ரீல் அலை ஜிப்ரில் அலிசலாம் வீட்டில் சாப்பிட்டு பொழுது இறங்கி வர மாட்டார் எங்கள்கிட்ட நாங்க பள்ளி வாசல்ல தான் வருவார் நாங்கள் விவாதத்துல இருந்தால் தான் அவர் வருவார் அதனாலதான் முழு ஹயாத்தாக்குங்க எப்படி எப்படி எல்லாம் லீவ் எடுக்கலுமோ எடுக்க என்னத்துக்கு என்னத்துக்கோ லீவ் எடுக்கிறீங்க நீங்கள் என்னென்னமோ காரணம் சொல்லி விடுமுறை எடுக்கீங்களா இல்லையா அது இந்த பத்து நாள் ஒன்பது நாள் தான் எடுங்க விடுமுறை எடுங்க ஒரு கூட்டாக அமல் செஞ்சா தான் அமல் செய்யலாம் எங்களுக்கு சிறப்புகளை தெளிவுபடுத்தினா தான் அமல் செய்யலாம் இல்லைண்டா ஊமையர்கள் மாதிரி போய்த்திரும் ஒண்ணுமே தெரியாம தெரியாமல் கேமுல்லையில் எட்டு ரக்காத் பத்து ரக்கா சும்மா சும்மா தொழுதுட்டு போயிட்டு ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துக்கு இடையில் விளங்கப்படுத்தணும் ஏன் தொழுகிறீங்க ஏன் கியாமுல்லையில் ஏன் குனூத் விளங்கப்படுத்தும் பொழுதுதான் அவங்களுக்கு உற்சாகம் வரும் ஜிபிரில் அலை இறங்குறாங்க இதை கண்ணியப்படுத்தியாவது சகோதரர்களே மீதமாக இருக்கக்கூடிய ஒன்பது நாளையும் அல்லாவுக்கென்று அர்ப்பணிக்கும் യും കൊണ്ടുവ എങ്ങനെ വിടയം കൾ മറഞ്ചരിക്കും ഇത് നടക്കണു അജീ പോകണു കുടുംബം നല്ലോണം പിള്ളയുടെ കല്യാണം നൌത്താകണോ സക്രാത് മുതയും കൊണ്ടുവരാം എന്നുള്ളുക്ക് പോയിടാീ இந்த பத்து நாளையும் ஹயாத்தாக்கி துவா கேளுங்க முசீபத் பைத்திரும் உங்கள்கிட்ட இருந்து உங்களோட கல்வில உள்ள கவலை போயிடும் உங்களோட சஞ்சலங்கள் போயிடும் வரக்கத்துகள் இறங்கும் அடுத்த வருஷம் சந்தோஷமா வாழுவீங்க நீங்க உங்களுக்கு என்னென்ன கவலை இருக்குதோ முழு கவலையும் நீங்க இதை போய் நீங்க பெட்ல தேடிடாதீங்க சந்தோஷத்தை இத பள்ளியில முசல்லாவில சுஜூதுல தேடு மின் குல்லி அம்ர் സലാം സലാം അടുത്ത ഹിയ ഉദയമാകും എത്ര മണിക്ക് മണി തളു അഞ്ചു നാപ്പത് അഞ്ചു നാപ്പത് ആണ് സുഭോ തൊഴുറോ അഞ്ചു മുപ്പത്തഞ്ചു ഫർ ഉദയമായി സൂര്യ ഉദയം വേറെ ഫജരുടെ ഉദയം വേറെ உதயமானதோட வந்த ஜிப்ரில் அலை வந்த மழக்குள் எல்லாமே போயிடுவார் சிலருக்கு இன்னும் உலகத்தில் சந்தேகம் இருக்குது ஸ்ரீலங்காவில் பகலாக இருக்குது இங்க இரவாக இருக்குது மலக்கு மழக்கு ஜிபிரலிஸ்லாம் வாரது போறது இஸ்லாத்துடைய அதிகமான விடயங்களை மண்டையில போட்டு மட்டும் யோசிச்சிடாதீங்க புத்திக்கு படுறது சில விடயம் இருக்கு சில விடயம் புத்திக்கு படாது மேராஜ் புத்திக்கு படாது கபர் புத்திக்கு படாது மஷர் புத்திக்கு படாது குருவானுடைய அதிகமான ஆயத்துகள் புத்திக்கு படாது நம்புங்க அவ்வளவுதான் சைத்தான் உருவாக்கி சந்தேகத்தை தந்துருவார் சைத்தான் வந்து கேட்பானாம் சரி எல்லாரையும் அல்லாஹ் படைச்சது அல்லாவ படைச்சால் யாரு சொல்லுங்க பதில் எல்லாம் புத்தியால தான் நீங்க விளங்குறீங்க யாரப்பா சரி எங்களுக்கு உம்மா வாப்பா இருக்குது அல்லார உம்மா வாப்பா யார் புத்திக்கு படுதா இஸ்லாத்துடைய எல்லாவுடையமும் புத்திக்கப்படணும் என்ற அவசியம் இல்லை சொல்லுங்க நம்புறோம் அவ்வளவுதான் லைலத்துல் கதிர ஸ்ரீலங்கால இரவோ இங்க பகலோ நாங்க நம்புறோம் இஸ்லாம் என்பது நம்பிக்கை உலகத்தில் இதுவரைக்கும் ஒருவராவது அல்லாஹுவை பார்த்தது கிடையாது ஒருத்தராவது அல்லாவை பார்த்தது இல்லை இதுவரை சல்லாஹு அலைவ செல்லம் அராஜில பார்த்தாங்களா இல்லையா கருத்து வேறுபாடு இதுவரைக்கும் ஒருவராது அல்லாஹுவை பார்த்தது இல்லை அப்ப அல்லா இருக்கிறானா

انا انزلناه في ليله القدر وما ادراك ما ليله القدر ليله القدر خير من الف شهر تنزل الملائكه والروح فيها باذن ربهم من كل امر سلام هي حتى مطلع الفجر الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله اللهم صل على محمد وبارك على محمد ألف لام ميم الله لا اله الا هو الحي القيوم وعنت الوجوه للحي القيوم يا احد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا, يا قوي يا عزيز يا قوي يا عزيز الله لطيف بعباده يرزق من يشاء وهو القبي العزيز قرف الرحمن يا الله إن باياغ يعلمني بايعه إن ربنا مني مكروه يعلمني உஸ்தாத்மாவுடைய பாவங்களை மன்னிப்பாயாக மாணவ மாணவியுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா ல்லா இதுவரைக்கும் பிடித்த நோம்புகளை கபூல் செய்வாயாக மீதமாக இருக்கும் ஒவ்வொரு நோன்பையும் சரியாக பிடிக்க தௌஃபிக் செய்வாயாக ஒவ்வொரு இரவையும் ஹயாத்தாக்குவதற்கு தௌஃபீக்கை தருவாயாக யா அல்லாஹ் மீதமாக இருக்கக்கூடிய ஒன்பது இரவுகளிலும் லைலத்துல் கதிரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் ஆக்கி வைப்பாயாக யா ல்லா இந்த ரப்பானியாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய குடும்பங்கள் பிள்ளைகள் வறக்க செய்வாயாக யாரெல்லாம் இஃப்தாருக்காக செலவழிக்கிறார்களோ செலவழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் வறக்கச் செய்வாயாக யா அல்லாஹ் உயர்ந்த உனது பொருத்தத்தை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கி அருள்வாயாக இந்த ரமபான் மூலமாக இந்த உள்ளத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்பட வேண்டுமோ அந்த மாற்றங்களை உருவாக்கி தருவாயாக குரோ ஆணையங்களுடைய உள்ளங்களில் நசிவாக்குவாயாக எங்களையும் எங்களது பிள்ளைகளையும் சரியாக குரானை ஓதக்கூடியவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ் லத்து கதர்லே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் மலக்குகளும் எங்களோடு வந்திருக்க தோஃபிக் செய்வாயாக அவர்களோடும் எங்களோடும் கலந்திருக்க தோஃபிக் செய்வாயாக அந்த உயர்ந்த இட இரவை அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்குவாயாக சலாமத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக யா அல்லாஹ் இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய அனைத்தையும் எங்களுக்கு ஹயராக்கி தருவாயாக யா அல்லாஹ் ஷர்ருகளை விட்டு பாதுகாப்பாயாக படைப்பினங்களின் ஷர்ருகளை விட்டு பாதுகாப்பாக 啊,压、啊、根。 فرامي كاركل شرقلي وطباغها باياها أنيت وقياهن شرقلي وطباغها باياها إن كديسي وارتي لا إله إلا الله محمد رسول الله إنه كلمة وروق توفيق ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا رب رحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب رب <applause> العالمين